நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக கட்சிக்கு வந்தவங்க தான் நம்மளுடைய ஜெ தீபா, அதாவது ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபா அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் என்னவோ ஜெயலலிதாவின் மருமகமாகத்தான் இவங்களை பார்த்தாங்க. ஆனால் அதை தொடர்ந்து இவங்களுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இவங்க வந்துட்டு நாட்டை கொடுப்பதற்கு தகுதியானவர்களா என்ற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட மேலும் மேலும் தீபா அவர்கள் செய்து வந்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்துமே அவர்கள் பதவிக்காகத்தான் தற்போது இப்படி வேஷம் ஆடுகிறார்கள் என்று மக்கள் தற்போது சமூக வலைதளத்தில் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் முதல்ல panneerselvam த்து கூட சேர்ந்து கட்சி பணியாற்றுமா அப்படின்னு நம்மளுடைய ஜெயலலிதா அவர்களின் சமாதியில மலர் தூவி வணங்கி நின்றாங்க. அதை தொடர்ந்து அடுத்த நாளே வந்துட்டு நான் ஒரு மரியாதை நிமித்தமா தான் அங்கே போனேன், மற்றபடி அவர் கூடலாம் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு நாளுமே நடக்கிறதுக்கு முன்னாடி panneerselvam தான் ஜெயலலிதா அவர்களின் மரணத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவ்வளவும் பேசினவங்க தற்போது o panneerselvam அவர்கள் ஜெயலலிதா அவர்களின் மரணத்தில் மர்மத்திற்கு நீதி கேட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இதுல வந்துட்டு தீபாவை கலந்து கொள்ளுமாறு யாருக்கிட்டுமே சொல்லி அனுப்பல. இதனால தீபா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, முன் போல அவங்களுடைய கட்சி தற்போது இருக்கா இல்லையானேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியல. இதனால எப்படியாவது பதவியை அடைந்து விட வேண்டும் என்று ஜே தீபா அவர்கள் தற்போது panneerselvam த்திற்கு தூது அனுப்புவதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதன் மூலம் panneerselvam அணியில் ஏதாவது ஒரு பதவியில் காலூன்றி நின்று விடலாம் என்று மரக்கோட்டையில் தீபா இருப்பதாக பல செய்திகள் தற்போது சமூக வலைதளத்தில் வெளிவந்திருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.